الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين المسلمين كلهم أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن العليم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. أولئك يجزون الغرفة بما صبروا ويلقون فيها تحية وسلاما. صدق الله العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم في حديثه الشريف: ما يكون أقرب عبد مع ربه وهو ساجد. وقال أيضا: من أحب لله ومنع لله وأعطى لله وأبغض لله فقد استكمل الإيمان. وكما قال صدق رسول الله صلى الله عليه وسلم. புகழனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சலாத்தும் சலாமும் நம் உயிரில் மேலான அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் பரிசுத்த குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், சாலிஹீன்கள், பெரியோர்கள், நல்லோர்கள், இமாம்கள், இந்த ஜும்மா நாளில் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் பேரருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் இஸ்லாமிய மாதங்களில் ஆறாவது மாதமான ஜமாத்துல் ஆகிருடைய இரண்டாவது ஜுமாவிலே நாம் எல்லாம் இருக்கிறோம். வாழும் காலமெல்லாம் லா இலா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவின் அடிப்படையில் வாழ்ந்து மரணிக்கின்ற பொழுதும் அந்த உன்னத கலிமாக்களை மொழிந்தவர்களாகும். வாழும் காலமெல்லாம் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு கீழ்ப்படிந்து ஷரியத்தின் அடிப்படையில் வாழ்பவர்களாகும். எதையெல்லாம் விட்டு அல்லாஹ் ரசூல் தடுத்தார்களோ, தவிர்ந்திருக்க சொன்னார்களோ, அது அத்துணையும் அறவே விலகி இருக்கக்கூடியவர்களாகும். வாழும் காலமெல்லாம் மருத்துவமனை கஷ்டங்கள், செலவுகள், இல்லாத ஆரோக்கியமான சரீர சுகமான இன்பமான வாழ்வினை வாழும் காலமெல்லாம் ஹஜ் உம்ரா போன்ற சிறந்த கடமைகளை மீண்டும் மீண்டும் செய்யக்கூடிய நற்பேற்றினையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கனவிலும் நினைவிலும் கண்டுகளிக்கக்கூடிய பாக்கியத்தினையும் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரவுலா ஷரீஃபை ஜியாரத் செய்யக்கூடிய நற்பேற்றினையும் மேலும் கண்மணி முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்னென்ன துவாக்கள் ஹைர் பரக்காத்துக்களை எல்லாம் கேட்டார்களோ, துவா செய்தார்களோ, அது அத்தோயின் அளவுகளையும் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் வல்ல ரஹ்மான் பரிபூர்ணமாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனுக்கு பிடித்த 14 குணங்களை அடியார்களிடமிருந்து எதிர்பார்க்கிறான். ஒவ்வொரு நல்ல அடியார்களிடமும் 14 நற்குணங்கள் இருக்க வேண்டும். குர்ஆனிலே சூரத்துல் ஃபுர்கானிலே அல்லாஹ் அதை வரிசைப்படுத்தி சொல்லி காண்பிப்பான். என்னுடைய நல்ல அடியார்கள் அவர்களிடம் இந்த 14 குணங்கள் இருந்தால் உயர்ந்த சொர்க்கத்தை அவர்களுக்கு நான் வழங்குகிறேன், இந்த குணங்களால் அவர்கள் செயல்பட வேண்டும் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிரியப்படுகிறான், ஆசைப்படுகிறான். அந்த 14 குணங்கள் என்ன என்பதை குறித்து நாம் பார்ப்போம். குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், வ இபாதுர் ரஹ்மான் அல்லதீன யம்ஷூன அலல் அர்லி ஹவுனா. முதல் விஷயம், அவர்கள் பூமியிலே என்னுடைய அடியார்கள் நடந்தால் பணிவாக நடப்பார்கள். பூமியில தங்களுடைய ஆடைகள் கீழாக போட்டு நடப்பது, தம்மு தம்மு நடப்பது, பெருமையினுடைய அடையாளங்களோடு நடப்பது, செருப்பு தேய்த்து நடப்பது, இதெல்லாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஆக உயர்ந்த பண்புகளின் முதல் பண்பு பணிவு. பணிவை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். ஆனால் அவனுக்கு பணிவு கிடையாது. நன்கு விளங்க வேண்டும். ரப்புக்கு பணிவு கிடையாது. வலவுல் கிபிரியா, அவன் பெருமை உள்ளவன், பெருமை அடிப்பவன். எனவே அடியார்களிடம் பணிவை எதிர்பார்க்கிறான். அதுவும் அல்லாஹ்வுக்கு தொழுகையிலே நல்லடியார்கள் அவர்கள் தொழக்கூடிய அந்த விஷயங்களிலே அல்லாஹ் நம்மை உற்று நோக்குவது சஜிதாவை தான். சஜிதாவிலே சிரம் பணிந்து சஜிதா செய்து அல்லாஹ்விடத்திலே நாம் அதிகம் நெருங்குகிற பொழுது அந்த பணிவு வெளிப்படும். அவனுடைய இரண்டு முட்டுக்கைகள், முட்டுக்கால்கள், கைகள், நெத்தி, மூக்கு, அந்த சஜிதாவுடைய உறுப்புகள், அவரிடம் முழு உறுப்புகளும் சரண்டராகி அல்லாஹ்விடத்திலே நாம் சுபஹான ரப்பியல் ஆலா, யா அல்லாஹ் நீயே உயர்ந்தவன் பரிசுத்தமானவன் என்று சொல்லுகிற பொழுது ரொம்ப பிரியப்படுகிறான் அந்த நல்ல அடியார்கள். பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மிஅராஜுக்கு போயிட்டு வருகிற பொழுது, அல்லாஹ்வை சந்திக்கிற பொழுது பொதுவாக ஒரு விருந்தினரை நாம் சந்திக்க சென்றால் ஏதாவது கொண்டு போய் வாங்கி கொடுப்போம், பழங்களையோ ஃப்ரூட்ஸ்களையோ ஸ்வீட்களையோ. இது நல்ல குணம். எனவே எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுக்கு போகிற பொழுது அவங்க சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் சொன்னாங்க, நான் ஹலீலை சந்திக்க போகிறேன், என்னுடைய நண்பன் அல்லாஹ்வை சந்திக்க போகிறேன். அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் வைத்திருக்கிறான், என் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எனக்கு பிரியமானவர் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். எனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஹலீல் அல்லாஹ் வைத்திருக்கிறான், நண்பர். இப்படி பல பெயர்கள் இருந்தாலும் ஹலீல் என்று சொன்னால் அவர் அல்லாஹ்வை கூப்பிடுவார், அல்லாஹ்வுக்கான பணிவிடைகளை அவருக்கான அமல்களை செய்வார், அல்லாஹ்வை நெருங்குவார் ஹலீல் என்பது. ஹபீப் என்று சொன்னால் இந்த ஹபீபுக்கும் ஹலீலுக்கும் என்ன வித்தியாசம்னா, ஹபீபுக்கு பிடித்தமானதை அல்லாஹ் செய்வான், நன்கு விளங்க வேண்டும். எனவே எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹலீல் என்று சொன்னால் இவர் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டும், ஹபீப் என்று சொன்னால் அல்லாஹ் அவர் கேட்டதை எல்லாம் செய்வான் என்பதாக திர்மிதி ஹதீஸ் ஷரீஃபிலே இந்த பதிவை நாம் பார்க்கிறோம். ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜ் இரவிலே அல்லாஹ்வை சந்திக்க செல்கிற பொழுது என்ன கொண்டு சென்றார்கள் தெரியுமா? சொல்லிவிட்டு சொன்னார்கள், அன்பை பணிவை நான் உன்னிடம் கொண்டு வந்திருக்கிறேன் யா அல்லாஹ், அத்தஹியாத்தை கொண்டு வந்திருக்கிறேன். அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து, என்னுடைய சொல் வணக்கம், செயல் வணக்கம், பொருள் வணக்கம் எல்லாம் எல்லாம் அந்த பணிவினுடைய உச்ச கட்டத்தை. ஏன்னா அல்லாஹ்வுக்கு பணிவு கிடையாது, அவனுக்கு பெருமை மட்டும்தான் இருக்கிறது. அவன்தான் ஆட்சி செய்பவன், அவன்தான் அத்தனையும் படைத்தவன். எனவே அவன் பணிய மாட்டான், அவன் அதிகாரத்தில் உள்ளவன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடமே இல்லாத ஒரு குணத்தை, பணிவை நான் உன்னிடம் கொண்டு வந்து கொடுத்திருக்கிறேன் ரப்பே என்பதாக சொல்வார்கள். ரொம்ப ஆச்சரியப்பட்டு போவான். சொல்ல வருகிற விஷயம், நல்லடியார்கள் பூமியிலே பணிவாக நடப்பார்கள். அந்த நல்ல பண்பை கொண்டு வர வேண்டும். இன்னொன்று அல்லாஹ்வுக்கு பிடித்தமான விஷயம், தொழுகையிலே அவன் உற்று நோக்குவது சஜிதாவை தான். நல்லடியார் மா யகூனு அப்துன் மா ரப்பியோ சாஜிதுன், சஜிதால இருக்கிற பொழுது அல்லாஹ்விடத்திலே நாம் துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ் ரொம்ப நெருக்கமாக இருக்கிறான், அடியாருக்கு மத்தியில் ரொம்ப நெருக்கமாக இருக்கிறான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எந்த ஒரு நல்ல செயலாக இருக்கட்டும், சந்தோஷமான செயல், சந்தோஷமான விஷயம், ஆச்சரியமான விஷயம், ஸல்லல்லாஹு உடனே சஜிதால வந்துடுவான். எந்த ஒரு துன்பமான, கவலையான, துக்ககரமான செயல் உடனே சஜிதால வந்துடுவான். அல்லாஹ் ரொம்ப நெருக்கமா இருக்கான், எதை கேட்டாலும் கொடுப்பான். ஹபீப் கேட்டு கொடுக்காமல் இருப்பானா? யோசித்து பார்க்க வேண்டும். பத்ரு யுத்த காலத்திலே ஸல்லல்லாஹு மறுநாள் பத்ரு கிழமை நைட்டு முழுவதும் சஜிதாவில் இருந்தார். சஜிதாவிலிருந்து துவா செய்து கொண்டே இருக்கிறார்கள் உத்தம நபிகள் கோமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே எந்த ஒரு ஆச்சரியமான விஷயம், சந்தோஷமான, நீங்களும் சஜிதாவில் இருங்க. சஜிதா தான் ஒட்டுமொத்த அடிமைத்தனத்தை வெளிப்படுத்தக்கூடிய இடம் சஜிதா.
அந்த பணிவு வேண்டும், பணிவு நம்மிடம் வர வேண்டும். நல்லடியார்கள் பூமியிலே பணிவாக நடப்பார்கள். இரண்டாவது செய்தி, வைதா காத்தபஹுமுல் ஜாஹிலூன காலு சலாமா. ஏதாவது வீண் விதண்டாவாதம் செய்யக்கூடியவர்கள், வேண்டுமென்றே வம்பிழுப்பவர்கள், அல்லது ஏதாவது பிரச்சனை சர்ச்சைகளை கலப்பக்கூடியவர்கள் உங்களிடம் பேசினால், வைதா காத்தபஹுமுல் ஜாஹிலூன, மடையர்கள் அறிவினர்கள் உங்களிடம் பேசினால் காலு சலாமா, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் சொல்லிட்டு நல்லடியார்கள் போய்கொண்டே இருப்பார்கள். அவன் சொன்னதே தான் சொல்லுவான். அவனுக்கு பிடித்த முயல் 3 கால் என்பதாக சொல்லுவான், சொல்லிக் கொண்டே இருப்பான். எனவே நீங்கள் அவரிடம் பேசுவதோ அல்லது எடுத்து சொல்வதோ நீங்கள் மேற்கொண்டும் விதண்டாவாதம் செய்வது இல்லாமல் நல்லடியார்கள் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லிக்கொண்டு போய்கொண்டே இருப்பார்கள். இரண்டாவது செய்தி. மூன்றாவது செய்தி, வல்லதீன யபீதுன லிரப்பிஹிம் சுஜ்ஜதம் வ கியாமா. அவர்கள் இரவு நேரத்திலே தஹஜ்ஜத் என்னும் உயர்ந்த தொழுகையை அல்லாஹ்வுக்காக சஜிதா செய்து கொண்டு அந்த தொழுகையை கடைபிடித்து வருவார்கள். அல்லாஹ் ரொம்ப பிரியப்படுகிறான். மூன்றாவது செய்தி மூலியமாக. நான்காவது, நல்லடியார்கள் அல்லாஹ்விடத்திலே வபன் அஸ்ரிஃப் அன்னா அதாப ஜஹன்னம, தினந்தோறும் நரக நெருப்பை விட்டு பாதுகாவல் தேடிக்கொண்டே இருப்பார்கள். நரகம் ரொம்ப கடுமையானது, கொடூரமானது. மனிதனுடைய உறுப்புகளை, அவனுடைய சதைகளை எல்லாத்தையும் கருக்கிரும், உருக்கிரும். மறுபடியும் அல்லாஹ் கொடுத்து வேதனை செய்வான். இந்த மாதிரி இருக்கும் பொழுது நரகமே, சில நரகங்கள் எல்லாம் 100 முறை அல்லாட்ட பாவ மன்னிப்பு தேடியதெல்லாம் ஹதீஸ்ல பார்க்கிறோம். எனவே ரப்பன் அஸ்ரிஃப் அன்னா அதாப ஜஹன்னம் இன்ன அதாபஹா கான கராமா, ரொம்ப மோசமா இருக்கும். எனவே அந்த நரக நெருப்பை விட்டு, நரகத்தினுடைய அத்துணை கொடூரங்களை விட்டு நல்லடியார்கள் பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருப்பார்கள். அல்லாஹ்வுடைய இபாதுர் ரஹ்மான் என்று சொல்லப்படக்கூடிய 14 விஷயங்களை பட்டியலிட்டு அல்லாஹ் சொல்லிக் கொண்டே வருகிறான். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள், நற்குணங்கள், நல்ல செயல்கள் நம்மிடம் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். ஐந்தாவது செய்தி, அந்த நல்லடியார்கள் செலவு செய்தால் வல்லதீன வலம் யுஸ்ரிஃபு வலம் யக்துரு வகான பைனதாலிக்க கவாமா, ரொம்ப வரம்பு மீறியும் செலவு செய்ய மாட்டாங்க, ரொம்ப கஞ்சத்தனமும் செலவு செய்ய மாட்டாங்க, வச்சுக்கிட்டு செலவு செய்யாமல் இருக்க மாட்டாங்க. நடுத்தரமா அல்லாஹ் ரசூல் காட்டி தந்ததை எந்த வழியில் நீ சம்பாதித்தாய், அதை எந்த வழியில் செலவு செய்தாய், நாளை மறுமையில் அல்லாஹ் கேள்வி கேட்ட பின்னாடி தான் நம்முடைய கால் பாதங்கள் நகரும் என்பதாக இருக்கிறது. எனவே நல்லடியார்கள் தேவைக்கு அவர்கள் நடுத்தரமான முறையில் மார்க்கத்திற்கு அத்துணை செயலுக்கும் அவர்கள் நடுத்தரமான முறையில் செலவு செய்வார்கள். அடுத்து அல்லாஹ்வுக்கு இணை வைக்க மாட்டார்கள். வல்லதீன லா யகூனு மஅல்லாஹி இலாஹன் ஆகர், அது வரிசையான பட்டியலில் அல்லாஹ்வுக்கு அவர்கள் நல்லடியார்கள் எந்த காலத்திலும் இணை வைக்க மாட்டார்கள், அடுத்து விபச்சாரம் செய்ய மாட்டார்கள், அடுத்து கொலை செய்ய மாட்டார்கள் என்பதாக மூன்று பெரும் பாவங்களை அல்லாஹ் சொல்லிக் கொண்டு வருகிறான். இதையெல்லாம் ஒரு நல்லடியார் செய்ய மாட்டார். அவர் செய்யாமல் இருப்பவர் தான் முஸ்லீம், அவரை தான் நான் பிரியப்படுகிறேன் என்பதாக அல்லாஹ் சொன்னான். சொல்லிவிட்டு அடுத்த ஆயத்துகளில் அப்படி அவர்கள் இதை செய்தால் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்வார்கள். தௌபா செய்வது மட்டுமல்லாமல் அமல்களிலே மென்மேலும் ஆர்வம் ஊட்டி மென்மேலும் இதற்கடுத்து அவர்கள் ஆர்வமாக அமல் செய்வார்கள். ஒரு கட்டத்தில் அவருடைய பாவங்களை கூட உலாயிக யுபத்திலுல்லாஹ் செய்ய ஆத்திஹிம் அசனாத், பாவங்களை நன்மையாக நான் மாற்றி கொடுப்பேன் என்பதாக அல்லாஹ் பதிவை தருகிறான். இது ஒரு 10வது செய்தி. இப்படி வரிசைப்படுத்திக் கொண்டே வந்த அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்வான், அப்பேற்பட்ட நல்லடியார்கள் லா யஸ்ஹதூன ஸூர, பொய் சத்தியம் பொய் சாட்சி சொல்ல மாட்டார்கள், எதற்கும் பொய்யுக்கு உடந்தையாக இருக்க மாட்டார்கள். எங்காவது தவறான விஷயங்கள் நடக்கிறது அல்லது கேலி கிண்டல்கள், தேவையில்லாத வீண் விளையாட்டுகள் நடக்கிறது, ஒரு நல்லடியாருடைய பாதங்கள் அந்த வழியில் செல்லாது. மர்ரூ கிராமா என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்கிறான். வல்லதீன இதா துக்கிரு பிஆயாத்தி ரப்பி லம் யஹிரு அலையா சும்மம் வஉம்யானா. அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் ஆயத்துக்கள் இறங்கினாலோ அல்லது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி ஹதீஸுடைய பொன்மொழிகள் கேட்டாலோ அவர்கள் அதை ஆய்வு செய்வார்கள், ஆராய்ச்சி செய்வார்கள். அல்லாஹ் ரசூல் நமக்கு என்ன சொல்றாங்க, சொர்க்கத்தை பற்றி சொல்றாங்களா, நரகத்தை பற்றி சொல்றாங்களா, இது ஒரு பயமா, இது தண்டனையா, இது எப்படி இருக்கும் என்பதாக ஆய்வு செய்வார்கள், ஆராய்ச்சி செய்வார்கள் என்பதாக அல்லாஹ் சொன்னான். சொல்லிவிட்டு இத்தனை நல்ல விஷயங்களும் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்வான், அந்த நல்லடியார்கள் எப்படி துவா செய்வார்கள். வல்லதீன யகூலூன, அவர்கள் கூறுவார்கள், ரப்பனா ஹப்லனா, யா அல்லாஹ் எங்களுக்கு நீ வாரி வழங்குவாயாக, கிஃப்டாக கொடுப்பாயாக, மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா, எங்களுடைய மனைவிமார்களையும் எங்களுடைய பிள்ளைகளையும் குழந்தை செல்வங்களையும், குர்ரத்த ஆயுனின், எங்கள் கண்களுக்கு கண் குளிர்ச்சியாக நீ ஆக்கி வைப்பாயாக, முத்தகீன இமாமா, முன்னோடியாக தக்குவாதாரிகளாக நாங்கள் இருக்க வேண்டும் என்பதாக அவர் துவா செய்வார்கள் என்பதாக அல்லாஹ் பட்டியலிட்டு சொல்லிக் கொண்டே வருவான். இத்தனை காரியங்களும் செய்யக்கூடிய அந்த பணிவான நல்லடியார்களுக்கு உலாயிக்க இஜுசோனல் குருபத்தை, அவர்களுக்கு சொர்க்கத்தை ஒரு மாளிகையை நான் தயார் செய்து வைத்திருக்கிறேன் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு 14 செய்திகளை நல்லடியார்கள் குறித்து நல்லடியார்கள் இப்படித்தான் இருப்பார்கள், அவர்கள் இதையெல்லாம் செய்தால் நான் அவர்களை விரும்புகிறேன் என்பதாக அழகான ஒரு பட்டியலை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்திருக்கிறான். அந்த குணங்களை நாம் கொண்டு வர வேண்டும், நாம் செயல்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் அவர் சிறந்த முஸ்லீமாக இருக்க முடியும். இது ஒரு செய்தி. இரண்டாவது செய்தி, பள்ளிவாசலுடைய மாண்புகளை குறித்து நாம் சென்ற வாரங்களில் நாம் சொன்னோம். பாங்கினுடைய மகத்துவங்களை குறித்து சொன்னோம். பள்ளிவாசல் நாம் எந்த அளவுக்கு கண்ணியம் கொடுக்க வேண்டும், பாங்குக்கு எந்த அளவுக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்று சொன்ன பட்டியலில் இன்றைக்கு சில விஷயங்கள் சொல்லுகிற பொழுது மன வருத்தங்களும் வரலாம். சில சட்ட திட்டங்களை தெளிவாக மக்களுக்கு சொல்ல வேண்டும், அது கசப்பாக இருந்தாலும் சரி. சேர் நாற்காலி தொழுகைகள் அதிகமாகிவிட்டது. பெரியவங்களாம் கொஞ்சம் கவனிக்கணும். என்ன இப்படி சொல்றாரு, இப்படிலாம் இருக்கா? இருக்கு, இருக்கிறத நம்ம சொல்றோம். என்ன சொல்றாங்க? நாற்காலி தொழுகைகள் இன்னைக்கு அதிகமாகிடுச்சு. இது எப்படி? இது ஸல்லல்லாஹு காலத்திலே இல்லையே, 1400 வருடங்களாக இல்லாத இந்த நாற்காலி தொழுகை இப்பொழுது 10-15 வருடங்களாக அதிகமாகி இருக்கிறது. இது எப்படி? அவருக்கு நிர்பந்தமான சூழ்நிலை, உடல் நலம் சரிவரவில்லை, நோயாளியாக இருக்கிறார், கால் இல்லை, மூட்டு வலி பிரச்சனை. எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா நன்கு கவனிக்க வேண்டும். அவரால் நிற்க முடியவில்லை, குனிய முடியவில்லை, நிலத்தில் அவரால் உட்காரவே முடியவில்லை என்று இருந்தால், நன்கு கவனிக்கணும். இந்த மாதிரி சட்டத்திட்டங்களை தெரிந்து நாம் அமல் செய்கிற பொழுது நம்முடைய தொழுகை கபூலாகும். ஏன்னா நாற்காலியுடைய சட்டத்திட்டங்கள் தொழுகை சில விஷயங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாதெல்லாம் வரும். எனவே இது உங்களுக்கு நான் தெளிவுபடுத்த வேண்டும் என்கிற அடிப்படையில் நான் சொல்லுகிறேன். 4 மதுஹபுகள் வழியாக இமாம் ஹனஃபி ரஹிமுல்லா, இமாம் ஷாஃபி ரஹிமுல்லா, இமாம் மாலிகி, இமாம் அம்பலி, 4 மதுஹபுகள் வழியாக கூறுகிறார்கள். அத்துணை இமாம்களும் என்ன சொல்றாங்கன்னா, ஒருவர் தக்க காரணம் இன்றி அவரால் நிலத்தில் அமரவே முடியாது என்று இருந்தால் மட்டும் தொழுகை கூடும், இல்லை என்று சொன்னால் அவருடைய தொழுகை கூடாது என்பதால் தெளிவான பதிவை தருகிறார். யோசிக்கணும். அவரால் நிலத்தில் உட்காரவே முடியாது என்று இருந்தால் மட்டும்தான் இது போன்ற விஷயங்களுக்கு அனுமதி என்பதாக 4 இமாம்களுடைய பதிவை நம்ம பார்க்கிறோம். ஒருவர் அமர்ந்து தொழுகிறார், இமாம் ஜமாத் நடக்கிறது, இமாம் தொழுகிற பொழுது பின்பற்றி தொழுகிற பொழுது அவர் நின்று தொழுகிறார், ருக்குவிலே அமர்ந்து கொள்கிறார், சஜிதா செய்கிறார், இது போன்று செய்கிறார் என்று சொன்னால் அது பிரச்சனை இல்லை. முடியவே முடியாது என்று இருந்தால்தான் நாற்காலி என்பதாக சட்டம் வருகிறது, தக்க காரணம் இன்றி. எந்த அளவு சொல்றாங்க, இன்னைக்கெல்லாம் என்னன்னா சின்ன ஒரு புண்ணு வந்தாலே அல்லது சின்ன ஒரு காலில் ஏதாவது பிரச்சனை, நடக்க முடியல அப்படின்னாலும் இன்னைக்கு நாற்காலி நம்ம யூஸ் பண்ணுறோம். ஆனால் அவர் மணிக்கணக்கில் வாக்கிங் போகிறாரு, நடக்கிறார், அங்கே ஏடிஎம்ல அவ்வளோ நேரம் நிற்கிறார், அங்கே நின்று பேசுகிறார், அங்கே அதை பண்ணுறாரு. பல காரணங்களை பள்ளிவாசலுக்கு இடையூறு தரக்கூடிய விஷயங்களை நாற்காலியும் சேர்க்கிறார். யூபி போன்ற பெரும் பெரும் அந்த ஊரில் உள்ள மஸ்ஜித்களில் நாற்காலி தொழுகைக்கு இங்கே அனுமதியே இல்லை என்பதாக போர்டு வைக்கிறார்கள். அப்ப எந்த அளவுக்கு சட்டங்கள் எல்லாம் கடுமையாக இருக்கிறது. இன்னைக்கு நம்ம என்ன செஞ்சு கொண்டிருக்கிறோம் யோசிக்க வேண்டும். அவரால் நிலத்தில் அமரவே முடியாது என்று இருந்தால் மட்டும்தான் நாற்காலி ஜாயிஸு, அவரால் நிற்க முடியும். எந்த அளவுக்கு சட்டம் வருதுன்னா, இமாம் ஜமாத் நடந்து கொண்டிருக்கிறது, அவரால் நிற்க முடியவில்லை என்று சொன்னால், அவர் உட்கார்ந்து தொழுவதற்கு அனுமதி இருக்கு. இமாம் ஜமாத் நடந்து கொண்டிருக்கிற பொழுது அவர் தரையில உட்கார்ந்து தொழுவதற்கு எந்த சட்டமும் அனுமதி உண்டு. நல்லா கவனிக்கணும். தரையில சம்மளங்கால் போட்டு உட்கார்ந்து தொழுவதற்கு அனுமதி இருக்கு. ஆனால் நாற்காலியில சேர்ல உட்கார்ந்து தொழுவதற்கு சட்டத்தை கூறுகிறார்கள் மார்க்க அறிஞர்கள். அவரால் நிலத்தில் உட்கார முடியாது என்று சொன்னால், அதாவது கடுமையான நோயில இருக்காரு, உடம்பு சரியில்லாமல் இருக்காரு, சுத்தமா அவருடைய காலை வந்து ஃபோல்டே பண்ண முடியாது, மடக்கவே முடியாது என்றிருந்தால் சொன்னால் மட்டும்தான் அவர் தொழுகையை சேர்ல உட்கார்ந்து தொழுகணும் அப்படின்னு இருக்கு. ஏன்னா எந்த ஹதீஸையும் நம்ம பார்க்கல, எந்த ஃபிக்ஹ் கிதாபையும் நாற்காலி சம்பந்தமா எடுத்தா அவர்கள் முடியவே முடியாது என்ற ஒரு கட்டம் வந்தால் மட்டும் நீங்கள் நாற்காலியை பயன்படுத்துங்க. இன்னைக்கு என்ன, எந்த பள்ளிவாசல் நம்ம புதுசாக ஓபன் பண்ணாலும் சரி, அவங்க வைக்கிற போது சேரையும் வச்சு விட்டுறாங்க. இது என்னமோ என்ன ஒரு நடைமுறை மாதிரி ஒரு வழி. சல்லாச காலத்தில் இல்லை, நல்லா யோசிக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இல்லை. இன்னைக்கு வயதானவர்கள் இருக்கிறார்கள், உடம்பு சரியில்லாமல் இருக்கிறார்கள், நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள், அப்பேற்பட்டவருக்கு தான் அந்த சட்டம் பொருந்துமே தவிர, வெறுமனே அவர் அங்கே நடக்கிறாரு, அங்கே பேசுகிறாரு, இவ்வளோ தூரம் வாக்கிங் போகிறாரு, இங்கே இவ்வளோ நேரம் மணிக்கணக்காக நிற்கிறாரு, ஆனால் பள்ளிவாசலுக்கு மட்டும் வந்தால் மட்டும் உட்கார்ந்து தொழுகிறாருன்னா அது கூடவே கூடாது, தொழுகையே கூடாது என்பதாக சொல்கிறாங்க. அந்த தொழுகையை மறுபடியும் தொழுகணும்னு சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு கடுமையான சட்டங்கள் இருக்கிற பொழுது நன்கு யோசித்து மார்க்கத்தை சரியத்தை சரியான முறையில் நாம் விளங்கி அமல் செய்ய வேண்டும். இன்னைக்கு அது ஒரு அலங்காரம் மாதிரி ஆகிருச்சு. அதெல்லாம் 4 பேர் உட்கார்ந்து பேசுறது, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, பேச்சே கேட்டுக்கு வெளியே தான் இருக்க வேண்டும் என்பதை மார்க்க அறிஞர்கள் தெளிவான பதிவை சொல்லித் தருகிறார்கள். இடையூறுகள் தவிர்க்கப்பட வேண்டும். பள்ளிவாசல் என்பது மன அமைதிக்காக, மன நிம்மதிக்காக, நிசப்தம், எந்த ஒரு பெரிய சப்தமே இங்கே வந்துடக்கூடாது, அவர் நிம்மதியாக அமல் செய்ய வேண்டும், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தேட வேண்டும் என்பதாகத்தான் அழகான விஷயங்களை தொகுத்து தருகிறார்கள் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அதற்கு பின்னால் நீங்கள் பார்க்கணும் சொன்னால், இமாம் மெம்பர்ல ஏறிட்டாரு என்று சொன்னால் எந்த தொழுகையும் கிடையாது. தஹியத்துல் மஸ்ஜித் என்று சொல்லப்படக்கூடிய பள்ளிவாசலுக்குள்ள வந்தோட 2 ரக்காய் தொழணும், தஹியத்துல் மஸ்ஜித் அல்லாஹ்வின் காணிக்கை என்பதாக. அந்த தொழுகை கூட இமாம் மெம்பர்ல ஏட்ட தொழுகக்கூடாது, எந்த தொழுகையும் கூடாது. ஆனால் நீங்கள் நிறைய பேர் தொழுகிறாங்க, முன் சொன்னது பின் எதுவாக இருந்தாலும் சரி, அது அந்த டைமிங்குள்ளதான் எல்லாமே. எனவே இது போன்ற சட்டத்திட்டங்களை கவனிக்க வேண்டும், தொழுகையினுடைய தப்பு விஷயங்களை கவனிக்க வேண்டும். இப்படி நிறைய சட்டத்திட்டங்களை நமக்கு தெளிவாக சொல்லி புரிய வைக்கிறார். முடியவே முடியாது என்கிற ஒரு கட்டம் வருகிற பொழுதுதான் நீங்கள் நாற்காலியை பயன்படுத்த வேண்டும். அவருக்கு உரிய காரணம் இருக்கு, சங்கடம் இருக்கு, அவரால் காலை ஃபோல்டு பண்ண முடியாது, நிலத்துல உட்கார முடியாது என்று இருந்தால் மட்டும்தான் அவர் நாற்காலியை பயன்படுத்த வேண்டும் என்பது குறித்தெல்லாம் மார்க்க சட்டங்களை சொல்லித்தரார்கள். இல்லை என்று சொன்னால் அவருடைய தொழுகை கூடாது என்பதால் பதிவை தருகிறார்கள். எனவே இதெல்லாம் கவனத்தில் கொண்டு நம்மை நாம் திருத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய விஷயங்களை அல்லாஹ் ரசூலுக்காக நம்ம தொழுகிறோம். அந்த 10 நிமிஷம் தான், 10 நிமிஷம் அவரால் சேர்ல உட்கார்ந்தா தொழ முடியும்னா அல்லாஹ் நாளைக்கு அல்லாஹ் முன்னாடி எந்த பதில் சொல்ல முடியும் என்பதை யோசியுங்கள். எங்கெங்கே நிற்கிறோம், மணிக்கணக்கில் பேசுகிறோம், எந்த அளவுக்கு மார்க் நிமிஷம் இதெல்லாம் மண்டபமான்னு கேட்குறான். எப்படி கேட்குறாங்க? இது என்ன சேர் ஃபுல்லாக போட்டு இப்படி உட்காந்துருக்கீங்களா, இது என்ன மண்டபமா, பள்ளிவாசலா மண்டபமா அப்படி ஒரு கேள்வி எழுது. நிறைய பள்ளிவாசல்கள் இதை போர்டாக வைத்திருக்கிறாங்க, வெளியூர் உள்ள பள்ளிவாசல்கள். அப்ப எந்த அளவுக்கு பணிவை நீங்கள் கொடுங்கள், உங்களுடைய சஜிதா செய்யக்கூடிய சஜிதாவில் படக்கூடிய எல்லா உறுப்புகளும் பூமியில படணும், நெத்தி மூக்கு கீழே படணும், இப்படிலாம் இருக்குன்னு சொல்லி சட்டத்திட்டங்களை விளக்குகிறார்கள். எனவே இதையெல்லாம் நன்கு கவனித்து சட்டத்திட்டங்களை தெளிவாக புரிந்து நாம் அமல் செய்தோம் சொன்னால் நம்முடைய தொழுகையும் மக்பூல் ஆகும், அல்லாஹ்வுடைய பொருத்தமும் ரஹ்மத்தும் நமக்கு கிடைக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. எனவே எல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அல்லாஹ் விரும்பக்கூடிய அந்த ரஹ்மானுடைய நல்லடியார் கூட அந்த 14 நற்குணங்களையும் அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. அதே போன்று மார்க்க சட்டங்களை தெளிவான முறையில் புரிந்து கொண்டு அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினை தருவானாக. பள்ளிவாசலில் முடியாதவர்கள், வயதானவர்கள் அவர்கள் வந்து தொழுகிறார்கள், அவரால் கீழே உட்கார முடியாதுன்னா அவங்களுக்கு மட்டும் 2-3 சேர் போடுங்க. இப்போ நம்ம ஜும்மாலாம் பார்த்தா எத்தனை சேர் இருக்கு பாருங்க. இதெல்லாம் நம்ம குறைத்து கொள்ள வேண்டும். பள்ளிவாசல் என்பது ஒரு கண்ணியம் இருக்கிறது, ஒரு மரியாதை இருக்கிறது. நாம் ரப்பின் முன்னால் வணங்குகிறோம், தொழுகிறோம். எனவே எப்படி உங்களுடைய அடிமைத்தனத்தை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். வல்ல ரஹ்மான் அதற்கும் தௌஃபீக் செய்வானாக. எதையெல்லாம் கேட்டோமோ அது ஒரு நாட்களில் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தல்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே.